மணலில் எழுதப்பட்ட வேதனை, கல்லில் பொறிக்கப்பட்ட நன்மை. விரிந்த பாலைவனம், சூடான சூரியன். இறையன்பு மற்றும் துஷ்யந்த் மெதுவாக நடந்து செல்கிறார்கள். ஒரு நேரத்தில் சிறிய வாக்குவாதம் பெரியதாக்கி ஒரே சமயத்தில் ஒரு நண்பர் மற்றவரை முகத்தில் அறைந்துவிட்டார். காயமடைந்தவன் எதுவும் பேசவில்லை. அமைதியாக மணலில் தனது வேதனையை எழுதினார். மேலும் சில தூரம் சென்ற பின் அவர்கள் ஒரு சோலையைக் கண்டுபிடித்தனர். குளித்து சற்று ஓய்வு எடுக்க முடிவு செய்தனர். அங்கு குளித்துக் கொண்டிருந்த போது இறையன்பு தவறி களிமண்ணில் சிக்கி மூழ்க ஆரம்பித்தார். எந்த தயக்கமும் இன்றி துஷ்யந்த் ஓடி வந்து தனது நண்பரை காப்பாற்றினார். மரணத்தை தட்டிச் சென்ற பிறகு இறையன்பு ஒரு கல்லின் மேல் அந்த நன்மையை பொறித்தார். அதைக் கண்ட துஷ்யந்த் வியந்தார். நான் காயப்படுத்தியபோது மணலில் எழுதினாய், இப்போது கல்லில் எழுதுகிறாய், ஏன் என்று கேட்டார். இறையன்பு யாராவது நம்மை காயப்படுத்தினால் அதை மணலில் எழுத வேண்டும். மன்னிப்பின் காற்று அதை அழித்துவிடலாம். ஆனால் யாராவது நமக்கு நன்மை செய்தால் எந்த காற்றும் அதை அழிக்க முடியாத இடத்தில் கல்லில் எழுத வேண்டும். வேதனைகளை மணலில் எழுதுங்கள். நன்மைகளை கல்லில் பொறியுங்கள். நமக்குள்ள பொருட்களை அல்ல, நம்முடன் இருக்கும் மனிதர்களை மதிப்பதே முக்கியம்.